நம்ம திருப்பூர் ஆண்டிபாளையத்துலைங்க தார் ரோட்டு மேலே கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு ஒன்றரை சென்ட் இடம், சூப்பர் இடம் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு அடிங்க, நீளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடிங்க. ஒன்றரை சென்ட் இடங்க. பூமி நல்லா அழகாக வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக இருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. கடை வீதிக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு உங்களுக்கு ஆண்டிபாளையத்தில். தார் ரோடு பேஸ் இருபத்தொரு அடி இருக்குங்க. டைரெக்டாக பார்ட்டிகிட்டே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒன்றரை சென்டும் சேர்த்தி பார்ட்டி முப்பது லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாருங்க. அதில் கம்மி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாருங்க. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே பேசுனதுல அவர் அது கம்மியாக கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாருங்க. நான் இடம் வந்து காம்ப்ளெக்ஸ் கட்டு காட்டுங்க, நீங்கள் ஓனாக கடை போடுற காட்டு ஒருத்தான் இடங்க. சுற்றி வர ஃபுல்லாக காம்ப்ளெக்ஸ் வீடு தான் இருக்குங்க, நிறைஞ்ச ஏரியா. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல சைட்டு, செம்மண் பூமி பாருங்க. நான் ரோட்டு மேலே இருக்குது. ரோடு பேஸ் இருபத்தொரு அடி வருதுங்க. நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. அந்த நேரில் பேசுங்க. ஓனர்கிட்டே இருக்குது. அந்த பார்த்து இடத்த பார்த்து பிடிச்சிருந்தா ஓனர்கிட்டே நேரில் பேசிக்கலாங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். நன்றிங்க.